ஹல்லேலூயா. கர்த்தர் நாம மகிமை உண்டாவதாக. வேத வசனத்தை நாம் பார்க்கலாம். நீதிமொழிகள் நாலாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை வாசிக்கலாமே.
நீ அதை மேன்மைப்படுத்து, அது உன்னை மேன்மைப்படுத்தும். நீ அதை தவி தழுவி கொண்டால் அது உன்னை கனம் பண்ணும்.
என்னவா? நீ அதை மேன்மைப்படுத்து, அது உன்னை மேன்மைப்படுத்தும். நீ அதை தழுவிக்கொண்டால் அது உம்மை என்ன பண்ணும்? கனம் பண்ணும். ஹல்லேலூயா. எதை தழுவணும், எதை வந்து கனப்படுத்துவாருன்னு சொல்லிருக்கிறார். அதை நீ மேன்மைப்படுத்தினால் உன்னை அது மேன்மைப்படுத்தும், அதை நீ தழுவி கொண்டால் அது உன்னை கனம் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்க. மேல் வசனத்தை வாசிக்கலாமே. ஏழு.
ஞானமே முக்கியம். ஞானத்தை சம்பாதி, என்னத்தை சம்பாதித்தாலும் புத்தியை சம்பாதித்துக்கொள்.
என்னவா? நாணமும் முக்கியம். என்ன வேணும்? ஒரு காரியத்தை செய்வதற்கு என்ன தேவை? நாணம் தேவை. அப்புறம் ரெண்டாவது என்ன சொல்றாங்க? புத்தி. புத்தி என்னென்ன செய்வாங்க? ஒரு நாணயத்தை செய்வதற்கு அந்த புத்தி தேவை. அப்போ இது ரெண்டத்தையும் இருந்தால் என்ன பண்ணலான்னா அது உன்னை மேன்மைப்படுத்து. எந்த காரியத்தை நீங்கள் செய்தாலும் நாணமாக செயல்படுறதுக்கும் அதை புத்தியாக நட நடத்தி கொண்டுனா அது உன்னை மேன்மைப்படுத்தும். அது என்ன பண்ண? உன்னை கனம் பண்ணும். கனம் பண்ணும். அப்போது கனம் பண்ணுறதை தான் நம்ம பார்க்க போகிறோம். அப்போ நீ நாணமாய் பேச வேண்டும், புத்தியாக நடக்க வேண்டும். நாணமாக பேசுனேன்னா அது உன்னை மேன்மைப்படுத்தும், அது உன்னை மேன்மைப்படுத்தும். அதை நீ அது என்ன பண்ண? உன்னை மேன்மைப்படுத்தும், அது உன்னை கனப்படுத்தும். அப்போ நாணமாய் பேச வேண்டும், புத்தியா என்ன பண்ண ச சொல்லுங்க பார்க்கலாம், புத்தியா நடக்க வேண்டும். அப்போ நாணத்தையும் புத்தியும் கொடுக்கிறவர் யாரு? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அப்போ அந்த நாணத்தையும் புத்தியும் சம்பாதித்தாதான் நம்ம என்ன பண்ண முடியும்னா நடக்க முடியும். அப்போ இதில் என்ன ஒரு காரியத்தை பார்க்கணும்னா அது உன்னை கனம் பண்ணும். சரி, வேதத்தில் அநேக பெண்களை வந்து எப்படி எல்லாம் அவங்கள வந்து வர்ணித்து சொல்லுவாங்க தெரியுமா? பாக்கியவதி, அப்புறம் ஆசீர்வதிக்கப்பட்டவள், ரூபவதி, அழகுள்ளவர், சௌந்தரியம் உள்ளவர், புத்தி உள்ளவர், நாணம் உள்ளவர் அப்படின்னு சொல்லிட்டு வேதத்தில் அநேக பெண்களை வந்து வர்ணித்து சொல்லுவாங்க. கனம் பொருந்தியவள் சொல்லிட்டு யாரை சொல்லப்பட்டுக்குது வேதத்தில்? யார் இது? சூனியமேல் என்ற ஊரில் இருக்கிற ஒரு சகோதரி. அப்போ அந்த கனம் பெற்ற பெண்ணை தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம பாக்கியவதி, ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், ரூபவதி, அழகுள்ளவர், சௌந்தரியம் உள்ளவர், புத்தி உள்ளவர், அப்புறம் நாணம் உள்ளவர்கள் என்று சொல்லும் போதெல்லாம் அவங்களுடைய வெளி தோற்றத்தையும் அதுக்கப்புறம் காரியங்களை நடப்பிக்கத்தை பார்த்து வந்து அதை தேவன் வந்து சொல்லுகிறார். அப்போ இந்த சூனேமியாள் எப்படிப்பட்டவள், அவள் ஏன் கனம் பெற்றவள்? கனம் பெற்றவர்கள்னா அவங்களுக்கு மதிப்புக்கு அதிகமான மதிப்புக்குரியவர்கள், சொத்து சுகம் உள்ளவர்கள் தான் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கனம் பெற்றவர்கள். உயர்ந்த நிலையில் இருக்கிறவங்க தான் இவங்க கனம் பெற்றவங்க. இந்த சூனேமியாளை பார்க்கலாம், வாசிக்கலாமே. ரெண்டு ராஜாக்கள் ரெண்டு ராஜாக்கள் நாலாம் அதிகாரம் எட்டை வாசிக்கலாமே.
பின்பு ஒரு நாள் எலிசா சூனேமுக்கு போயிருக்கும்போது அங்கே இருந்த கனம் பொருந்திய ஒரு ஸ்திரீயை ஸ்திரீ அவனை ப போஜனம் ப போஜனம் பண்ண வருந்தி கேட்டுக்கொண்டாள். அப்படியே அவன் பயன் பயணப்பட்டு வருகிற போதெல்லாம் போஜனம் பண்ணும்படி அங்கே வந்து தங்குவான்.
என்னவா? கனம் பொருந்திய ஒரு ஸ்திரீ அவரை போஜனம் பண்ணும்படி வருந்தி கொண்டாள். அப்போ போஜனம் என்றாவே நம்மளுடைய அவருடைய வார்த்தை சொல்லலாம். அவர் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க வந்து யாருன்னு கேட்டால் எலிசா வந்து அந்த ஊருக்கு போகிற போகிற போது இந்த கனம் பொருந்திய ஒரு ஸ்திரீ போயிட்டு ஊழியக்கார வீட்டுக்கு அழைக்கிறார். ஒரு ஊழியக்காரை எப்படி கனம் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த வேத இதில் இந்த இந்த காரியத்தில் நம்ம பார்க்கலாம். கீழே வாசனம் வாசிக்கலாமே.
அவள் தன் புருஷனை நோக்கி, இதோ நம்மிடத்தில் எப்பொழுதும் வந்து போகிற தேவனுடைய மனுஷனாகிய இவர் பரிசுத்தவான் என்று காண்கிறேன்.
ஹல்லேலூயா. இவர் யாருன்னா நம் அவளை தன் புருஷனை நோக்கி நம்மிடத்தில் எப்போதும் வந்து போகிற தேவனுடைய மனுஷனாகிய இவர் பரிசுத்தவன். அப்போ ஒரு ஊழியக்காரர் எப்படிப்பட்டவராக இருக்கணும்? பரிசுத்த மூலமானவர். இதில் வந்து நம்ம ஒரு ஏழு காரியம் வந்து நம்ம பிரித்து பார்க்க போகிறோம். அப்போ பரிசுத்தன் என்னன்னா தேவனுக்காக பிரிக்கப்பட்டவர்கள் தான் பரிசுத்தவன்கள். அப்போ தேவனுக்காக பிரிந்து வாழ்கிறவர் தான் பரிசுத்தமானவர். அப்போ இந்த எலிசா ஒரு பரிசுத்தவான்கள். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னன்னா, பரிசுத்தவான் என்றாலே தேவனுக்காக பிரிக்கப்பட்டவர்கள் தான் இந்த பரிசுத்த வாழ்க்கையை செய்கிறார்கள். ரெண்டாவது காரியம், அவர் தேவனுடைய மனுஷனாகிய இவர் பரிசுத்தவான்கள் என்று சொல்லிட்டு நம்ம பார்க்கிறோம். ரெண்டாவது காரியம் பத்தாவது வசனத்தை வாசிக்கலாமே.
நம் மெத்தையின் மேல் ஒரு சிறிய அறை வீட்டை கட்டி அதில் அவருக்கு ஒரு கட்டிலையும் மேஜையும் நாற்காலியும் குத்து விளக்கையும் வைப்போம். அவர் நம்மிடத்தில் வரும்போது அங்கே தங்கலாம் என்றாள்.
என்னவா என்னென்ன வைக்கணுமா? அவர் என்ன பண்றாங்க? அவருக்கு என்ன செய்றாங்க? ஒரு மெத்தையின் மேல், மெத்தமின் மேல், மேல் மேலுன்னா உனக்குள்ளே இருக்கிற மெத்தையின் மேல்னா உன் சரீரம், உன் சரீரம் வந்து விசுவாசத்திற்காக உன் சரீர தன் சரீரத்தை தேவனுக்கென்று ஒப்பு கொடுக்கிறவங்க எப்படிப்பட்டவங்கன்னா, அப்போ பரு மெத்தையின் மேல்னாவே சரீர ஒப்பு கொடுக்கப்படுதல். என்னவது? சரீர ஒப்பு கொடுக்கப்படுதல். ஃபஸ்ட்டு பரிசுத்தவான்னா தேவனுக்காக பிரிக்கப்பட்டவர்கள். ரெண்டாவது என்ன சொல்றாங்க? மெத்தையின் மேல் அப்படின்னு சொன்னா சரீரத்தை தேவனுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டவர்கள். மூன்றாவது அது என்ன பண்ணணுமா வாசி? ஒரு சிறிய அறை வீட்டை கட்டி.
ஒரு அறை வீட்டை கட்டி
ஒரு சிறிய அறை வீட்டுனா உன் வாழ்க்கை, உன் வாழ்க்கை எப்படி இருக்கு, அந்த ஊழியக்காரருடைய வாழ்க்கை அப்படி எப்படி இருக்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு ச சிறு சிறிய அறை வீட்டை கட்டி, அப்போ அவருடைய வாழ்க்கை. அதுக்கப்புறம்
ஒரு கட்டிலையும்
ஒரு கட்டளையும், கட்டளை என்றால் விசுவாசத்தை வெளிப்படுத்தணும். அது என்ன பண்ணுனா அவர் வாழ்க்கையை வெளிப்படுத்துவார், விசுவாசத்தை வெளிப்படுத்துவார். அதுக்கப்புறம்
மேஜையையும்
மேஜை, மேஜைனா என்ன சொல்லுவாங்க? நம்பிக்கை, நம்பிக்கையை வெளிப்படுத்துது. நம்பிக்கையான மனுஷனிடத்துல நம்ம உட்காருங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வார்த்தையை சொல்லும் போது அவங்க அவங்க அந்த மனுஷன் சொல்லுகிற வார்த்தைக்கு நம்பிக்கையை கொடுக்கிற மேஜை என்பது நம்பிக்கை கொடுக்கிறது. அடுத்து அதுக்கப்புறம் நாற்காலியும்.
நாற்காலியையும்
அப்போ தைரியமாய் பேசணும். நாற்காலியில் உட்காரும் போது தைரியமாய் பேச வேண்டும். அப்போ நாற்காலி என்பது தைரியத்தை வெளிப்படுத்த வேண்டும். அடுத்துக்கப்புறம் குத்து விளக்கு.
குத்து விளக்கையும்
குத்து விளக்குனா வெளிச்சத்தை கொடுக்கும். அவர் பேசுகிற வார்த்தை ஜீவனுள்ள வார்த்தை. அவர் பேசுகிற வார்த்தை ஜீவனுள்ள வார்த்தை. அப்போ இந்த ஏழு காரியங்கள் ஒரு ஊழியக்காரர்கிட்ட இருக்கும்போது அந்த ஊழியக்காரன் நம்ம எல்லாரும் கண்டுபிடிக்க வேலையில தான் இந்த சூலேமியா இதை கண்டுபிடித்து தன் தன் ஊழியக்காரருக்காக ஆயத்தம் பண்ணி வச்சது. அவள் மேல் வீட்டில் ஒரு மேல் வீட்டில் வீடை கட்டி அவர் தங் படுக்கிறதற்கு கட்டளையும் அவர் மேஜையும் அப்புறம் நாற்காலியும் குத்து விளக்கையும் கொடுத்து அவரை பராமரித்து கொண்டு வந்த இந்த மகள், ஹல்லேலூயா, இந்த சகோதரி அவருடைய வாழ்க்கையில நடந்த அநேக காரியத்தை தான் இந்த வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஒரு ஊழியக்காரை எப்படி கனம் பண்ணணும், ஒரு ஊழியக்காருக்கு என்னத்தை கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து வெளிப்படுத்துகிறாரா. கீழ் வசனத்தை வாசிக்கலாமே.
ஒரு ஒரு நாள் அவன் அங்கே வந்து அந்த அறை வீட்டிலே தங்கி அங்கே படுத்து கொண்டிருந்தான்.
பதினொன்று.
அவன் தன் வேலைக்காரனாகிய கேயாசை நோக்கி கேயாசை நோக்கி இந்த சூனேமியாளை அழைத்து கொண்டு வா என்றாள் என்றான். அவள் அவளை அழைத்து கொண்டு வந்தான். அவள் அவனுக்கு முன்பாக நின்றாள். அவன் கேயாசியை பார்த்து, இதோ இப்படிப்பட்ட சகல சங்கரனையோடு
சலகரனோடு
ச சலங்கரோடு எங்களை விசாரித்து வருகிறாயே, உனக்கு நான் என்ன செய்ய வேண்டும்? ராஜாவினிடத்திலாவது சேனாபதியினிடத்திலாவது உனக்காக நான் பேச வேண்டிய காரியம் உண்டோ என்று அவளை கே கேள் என்றான். அதற்கு அவள், என் ஜனத்தின் நடுவே நான் சுகமாய் குடியிருக்கிறேன் என்றாள்.
என்னவா இது இந்த எலிசா என்ன பண்றாரு, அந்த மகளை அழைத்து, அந்த சூளை மேலே அந்த ஊரில் இருக்கிற அந்த ஸ்திரியை அழைத்து, இவ்வளவோ எனக்கு செய்கிறியே, நான் யாருக்கிட்டனா பேசணுமா, எந்த ராஜா கிட்டனா பேசணுமா, உனக்கு ஏதாவது காரியம் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குற வேளையில, என் ஜனங்கள் மத்தியில் நான் சுகமாய் குடியிருக்கிறேன். ஹல்லேலூயா. இது இதே நம்ம கிட்ட வந்து வல்லமையான அவர் ஒரு ஊழியக்காரு, அவர் எலிசா என்பவர் ஒரு வல்லமையான ஊழியக்காரு. அவர் வந்து இப்போ நம்ம கிட்ட வந்து கேட்குறாரு, உங்களுக்கு எதனா தேவைன்னா சொன்னால் இதாண்டா சான்ஸ்ன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவான், நம்ம குறைகளை எடுத்து அடக்கி கொண்டே போவாங்க. அது நான் அவங்க சொல்கிறாங்க, அவங்களுக்குள்ள ஒரு குறை இருக்கிறது. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்க, நான் என் ஜனத்தின் மத்தியில் சுகமாக இருக்கிறேன், என் ஜனத்தின் என் ஜனத்தின் நடுவிலே நான் சுகமாக இருக்கிறேன், நடுவிலே நான் சுகமாக இருக்கிறேன், என் வாழ்க்கை நல்லா இருக்குது, எனக்கு எந்த ஒரு குறையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவ சொல்லுகிறா. ஆனால் அவளுக்குள்ள ஒரு குறை உண்டு. என்ன உண்டு? குறை உண்டு. அவளுக்கு பிள்ளை கிடையாது, பிள்ளை கிடையாது, அவளுக்குள்ள ஒரு பிள்ளை இல்லை. பிள்ளை இல்லைன்னா அந்த ஜனங்கள் எப்படியெல்லாம் ஒரு மனு ஒரு ஸ்திரீக்கு ஒரு பிள்ளை இல்லைன்னா அந்த பிள்ளை பெறாத அவளை குறித்து என்ன சொல்லுவாங்களா, அவதூறமான வாஸ் வா வார்த்தைகளை பேசி மனதை நோகடிப்பாங்க. ஆனால் அவ சொல்லுகிறாள், என் ஜனத்தின் நடுவிலே நான் சுகமாய் குடியிருக்கிறேன். அப்போ அந்த நிந்தனைகள், போராட்டங்கள், அவமானங்கள், பிள்ளை இல்லாத வருத்தம் எதுவுமே அவளுக்குள்ள தாக்காதபடிக்கு அவ சொல்லுகிற வார்த்தை, என் ஜனத்தின் நடுவில் நான் சுகமாய் இருக்கிறேன். குறை உண்டு, ஆனால் நான் சுகமாக இருக்கிறேன். என் வாழ்க்கையில் போராட்டம் உண்டு, ஆனால் நான் சுகமாய் வாழ்கிற வேளையில கர்த்தர் அது சும்மா விடுவாரா? அவர் சொல்லுகிற வார்த்தை கீழ்வாசனம் வாசிக்கலாமே, பதினாலு.
அவளுக்கு செய்ய வேண்டியது என்னவென்று கேயாசியை அவன் கேட்டதற்கு அவன், அவளுக்கு பிள்ளை இல்லை, அவள் புருஷனும் பெரிய வயதுள்ளவன் என்றான்.
ஹல்லேலூயா. பெரிய வயது, வயசானவர், ஆனால் அவளுக்கு பிள்ளை கிடையாது. அவளுக்கு நம்பிக்கை அற்று போயிடுச்சு. கண்டிப்பாக வந்து ஒரு இளம் வயதியாக இருந்தால் அவகிட்ட வந்து எனக்கு பிள்ளை இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கா ஒரு வாய்ப்பு உண்டு. புருஷனுக்கு வயது வயதான புருஷன் கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு பிள்ளை பிறக்காதுன்னு அவளுக்குள்ள ஒரு தீர்மானம் எடுத்துட்டு அது என்ன சொல்கிறான்னா, பிள்ளை இல்லை என்று சொல்லிட்டு அந்த ஊழியக்காரருடைய சொல்லுகிற வேலையில் அவருக்கு என்ன சொல்கிறாருன்னா, புருஷனும் பெரிய வயது உள்ளவனாக இருக்கிறான், வயசானவராக இருக்கிறான். இது அப்படியே நம்ம வாசித்துக்கினே வந்தோம்னா பதினாறு வாசிக்கலாமே.
அப்பொழுது அவன், ஒரு பிரா பிராண உற்பவ உற்பத்தி கால திட்டத்திலே ஒரு குமாரனை அழைத்து கொண்டிருப்பாய் என்றான் என்றான். அதற்கு அவள், ஏது தேவனுடைய மனுஷனாகிய என் ஆண்டவனே, உமது அடியாளுக்கு அபத்தம் சொல்ல வேண்டாம் என்றாள்.
ஒரு நம்பிக்கையே கிடையாது அவளுக்குள்ள வந்து ஒரு நம்பிக்கை இல்லை. ஊழியக்காரனை கனம் பண்ணணும், ஊழியக்காரன் என் வீட்டுக்கு வரணும், ஊழியக்காரருடைய பாதங்கள் வரணும், ஊழியக்காரர் வந்து சாப்பிடணும், ஊழியக்காரர் தங்கணும், அந்த ஒரு வாஞ்சி தான் இருக்கு, என் சந்ததி வரணும் அப்படின்னு சொல்லி அவளுக்குள்ள என்ன இல்லை, எண்ணமே வரல. ஆனால் அவளுக்குள்ள என்ன, அபத்தமாய் சொல்லாதீங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கேட்குறா. கீழ் வசனத்தை வாசிக்கலாமே.
அந்த ஸ்திரீ கர்ப்பந்தரித்து எலிசா தன்னோடே சொன்னபடி ஒரு உற்பவ கா உற்ப உற்பத்தி கால திட்டத்திலே ஒரு குமாரனை பெற்றாள். அந்த பிள்ளை வளர்ந்தது. ஒரு நாள் அவன் அறுப்பு அறுக்கிறவர்களிடத்திலிருந்து தன் தகப்பனண்டைக்கு போயிருக்கும் போது தன் தகப்பனை பார்த்து, என் தலை நோகிறது, என் தலை நோகிறது என்றான். அப்பொழுது அவன் வேலைக்காரனிடத்தில், இவனை அவன் தாயினிடத்தில் எடுத்துக்கொண்டு போய்விடு என்றான்.
ஹல்லேலூயா. ஒரு யாருக்கு வந்து பிள்ளை தேவைன்னா பெண்களுக்கு தான் என்ன சொன்னாங்கன்னா பிள்ளையை வளர்க்க வேண்டிய கடமை நம்ம கிட்ட தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் இங்கே என்ன சொல்கிறாரு, தன் தகப்பனிடத்துல இருக்கும்போது அந்த பிள்ளைக்கு தலை நோகிறது நோகிறது என்று சொல்லும்போது இந்த பிள்ளையை அந்த அவ தாயிடத்துல கொண்டு போய் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்காரை அனுப்பி அனுப்புகிறாரு. அன்பான சகோதரிகளுக்கு நான் ஒரு அன்பான வேண்டுகோள் என்ன சொல்கிறேன்னா, பிள்ளையை வளர்க்க வேண்டியது நம்ம கிட்ட ஆண்டவர் கொடுத்துருக்கிற கடமையாக இருக்கிறது. அந்த பிள்ளை எந்த தவறு செஞ்சாலும் தகப்பன்னா சொல்லணும்னா நீ தான் பிள்ளையை வளர்க்க வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மேலே கையை நீட்டிடுவாங்க. கையை கட்டுறாங்க, நீ என்ன பிள்ளை வளர்த்துருக்கிற. அநேக பிள்ளைகள் தவறுகள் செய்கிற போது கூட அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த பிள்ளையை வந்து எப்படி வளர்த்துருக்கிறா பாரு ஜனங்களும் சொல்லுவாங்க. அப்போ ஒரு தாய் தான் ஒரு பிள்ளையை வந்து வளர்க்க வேண்டிய காரியங்களும் இருக்கிறது. இது தேவன் கொடுத்த பிள்ளை, இந்த பிள்ளைக்கு நோகிறது நோகிறது என்று சொல்லிட்டு க அந்த பிள்ளை வலிக்கும் போது அவ தாயிடத்துல கொண்டு போயிடு. ஏன்னா அந்த தாய்க்கு தான் அந்த ஒரு அந்த வார்த்தையை கொடுத்தார். அந்த எலியாசர் பார்த்தது அந்த ச அந்த சகோதரருடைய கணவரை பார்க்கலாம், அந்த தாய் அந்த சகோதரியை பார்த்து தான் அந்த பிள்ளையை வந்து கொடுக்குறாரு. அப்போ கொடுக்குற வேலையில் அந்த பிள்ளையை வளர்க்க வேண்டிய முழுக்க முழுக்க அதை பராமரித்து கொள்ள வேண்டியது பெண்கள் கிட்ட தான் இருக்கிறோம். கர்த்தருக்கு மகிமை உண்டாதாக. போன வார பிரசங்கத்துக்கு ஏற்ற ஒரு சகோதரி மெசேஜ் பண்ணாங்க. ரொம்ப உடஞ்சி அவங்க பா அந்த சொல்லியிருக்கிற வார்த்தைகளாக பார்த்தோன்னா ரொம்ப அவங்க அது எழுத்தாக பார்க்காதபடிக்கு அவங்க மனசாக நான் பார்த்ததுனால சொல்கிறேன். அவங்க உடஞ்சி அவங்க வாழ்க்கை எப்படி அமைஞ்சிருக்குதுன்னு நம்மளுக்கு தெரியாது. ஆனால் என் பிள்ளை என் வா அவங்க வாழ்க்கை குறித்து ஒரு சூழ்நிலைக்கும் நினைக்காதே, என் பிள்ளை நல்லா இருக்கணும், என் பிள்ளை இப்படி இருக்குது, என் பிள்ளை அப்படி போதும்னு சொல்லி தான் சொல்லியிருக்காங்க தவிர அவங்களுக்குள்ள தன் வாழ்க்கையை குறித்து ஒரே ஒரு சகோதரி கூட வந்து என் வாழ்க்கை என்று பார்க்க பார்க்க மாட்டாங்க. என் பிள்ளைகள் வாழ்க்கை, என் குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் அந்த எண்ணங்கள் கொண்டவங்க தான் அந்த சகோதரி. கர்த்தர் அந்த அந்த பிள்ளை அந்த சகோதரியுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கொடுப்பார் நாங்களும் விசுவாசிக்கிறோம். ஹல்லேலூயா. சரி, ஒரு அந்த அந்த பிள்ளையை தாயிடத்துல கொண்டு போயிடு என்று சொல்லிட்டு அந்த தாயி சொல்லுகிற வே அந்த த தகப்பனர் சொல்லுகிற வேலையில அந்த தாயிடத்துல அந்த பிள்ளையை கொண்டு வந்து சேர்க்கிற வேலையில என்ன பண்றா? இருபதை வாசிக்கலாமே.
அவனை எடுத்து தன் தாயினிடத்தில் கொண்டு போனபோது அவன் மத்தியானம் மட்டும் அவள் மடியில் இருந்து செத்து போனான்.
மடியில வைத்திருக்கிறனா அந்த பிள்ளைய எங்க பெத்தெடுக்கிறா?
கர்ப்பத்துல வயிற்றுல பெற்றெடுத்து அது வளர்ற வரைக்கும் தன் மடியில வைத்து தோளில் வச்சு வளர்த்து எடுத்து விட்டது. அது மத்தியானம் வரைக்கும் இருந்த மடியில வச்சு என்ன பண்ணிருப்பா, தேவனை நோக்கி ஜெபம் பண்ணியிருக்கலாம், ஜெபம் பண்ணியிருந்திருப்பா. அப்படி இருக்கையில் அவ மடியில வைத்து மத்தியானத்துல அந்த பிள்ளை செத்து போச்சு. அவ செத்து போன பிள்ளையை எங்கே எடுத்து போய் வைத்தாளேன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். வாசி இருபத்தி ஒன்று.
அப்பொழுது அவள் ஏறிப்போய் அவனை தேவனுடைய மனுஷன் கட்டிலின் மேல் வைத்து அவன் வைத்த அவன் வைக்கப்பட்ட அறையின் கதவை பூட்டி கொண்டு தன் புருஷனிடத்தில் ஆள் அனுப்பி, நான் சீக்கிரமாய் தேவனுடைய மனுஷன் இருக்கும் இடம் மட்டும் போய் வர போய் வரும்படிக்கு வேலைக்காரரில் ஒருவனையும் ஒரு கழுதையும் எனக்கு அனுப்ப வேண்டும் என்று சொல்ல சொன்னான்.
யாரை போய் தேடி போறான்னா அவ ஊழியக்காரரை, யார் எந்த தேவன் தான் அந்த பிள்ளையை கொடுத்தாரு. அப்போ அந்த ஊழியக்காரிய ஊழியக்காரனை தேடி இவ போகிற வேலையை தன் புருஷனுக்கு அனுமதி வாங்கி கொண்டு அந்த பிள்ளையை எடுத்து போயிட்டு எலியாசர் தங்கின ரூம்பில் வைத்து பூட்டிட்டு அது யாரை வந்து திறக்கக்கூடாது, அவர் மட்டும்தான் இந்த பிள்ளையை திறக்கும் போது அதுக்கு ஜீவனை உண்டாகணும் ஒரு விசுவாசத்தை வைத்து அவ சீக்கிரமாய் போயிட்டு ஆள் அனுப்பி தன் புருஷனிடத்துல எனக்கு ஒரு வேலைக்காரனை ஒரு கழுதியை கொடுத்து அனுப்ப வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அந்த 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 கணவர் பேசுகிற வார்த்தை கேட்கலாமே. இருபத்தி மூணு.
அப்பொழுது அவன், இது அமாவாசையும் அல்ல ஓய்வு நாளும் அல்லவே, நீ இன்றைக்கு அவரிடத்திற்கு போக வேண்டியது என்ன என்று கேட்கச் சொன்னான். அதற்கு அவள், எல்லாம் சரிதான், நான் போக வேண்டியிருக்கிறது என்று சொல்லி அனுப்பி கழுதை
என்னவா நீ போறதுக்கு எதுக்காக இப்போ நீ ஊழியக்கார தேடி போற? அமாவாசையும் கிடையாது, என்னவா ஓய்வு நாளும் கிடையாது, ஆனால் எதுக்காக நீ போற அப்படின்னு சொல்லி கேட்குற. எல்லாம் கரெக்டாக தான் சொல்கிறீங்க. ஆனால் பிள்ளையை அனுப்புனதையோ பிள்ளை எப்படி இருக்கிறது, பிள்ளை நல்லா இருக்கிறதா, பிள்ளைக்கு எதையாச்சும் ஆச்சான்னு சொல்லிட்டு அவர் கேட்கல. அவன் புருஷன் வந்து கேட்கல. ஆனால் அவர் சொல்கிற, நீ கேட்கறதெல்லாம் சரிதான், ஆனாலும் நான் போக வேண்டிய காரியம் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு புறப்பட்டு போகிற வேலையில இருபத்தி நாலு வாசிக்கலாமே.
கழுதையின் மேல் சேணம் வைத்து ஏறி தன் வேலைக்காரனை நோக்கி, இதை ஓட்டிக்கொண்டு போ, நான் உனக்கு சொன்னால் ஒழிய போகிற வழியில் எங்கும் ஓட்டத்தை நிறுத்தாதே என்று சொல்லி புறப்பட்டு கர்மேல் பர்வதத்தில் இருக்கிற தேவனுடைய மனுஷனிடத்திற்கு போனாள். தேவனுடைய மனுஷன் தூரத்திலே அவளை வர கண்டு தன் வேலைக்காரனாகிய கேயாசியை பார்த்து, இதோ சூனேமியாள் வருகிறாள், நீ அவளுக்கு எதிர்கொண்டு ஓடி, நீ சுகமாய் இருக்கிறாயா, உன் புருஷன் சுகமாய் இருக்கிறானா, அந்த பிள்ளை சுகமாய் இருக்கிறதா என்று அவளிடத்தில் கேள் என்றான். அவள் சுகந்தான் என்று சொல்லி
என்னவா பிள்ளை தான் செத்து போச்சு, அதை தே அதை சுகமாக்கணும்னு தான் நீ ஊழியக்காரர் தேடி போற. ஆனால் அவர் என்ன கேட்குறாருன்னா, அந்த ஊழியக்காரு, நீ நல்லா இருக்கிறியா, உன் புருஷன் நல்லா இருக்கா, அந்த பிள்ளை நல்லா இருக்கா, நான் சுகமாக தான் என்று சொல்லி அவர் என்ன பண்ணுறாருன்னா பாதத்தை பிடித்து கொண்டு கதறுகிறார். ஹல்லேலூயா. அவன் என்ன பண்றா, எல்லாம் சுகமாக தான் இருக்கு, ஆனால் பிள்ளை அங்கே என்ன பண்ணிக்குத, மரிச்சு போச்சு. ஆனால் அந்த ஊழியக்கார இடத்துல சொல்லும் போது கூட அவர் என்ன சொல்றாருன்னா, அவங்க நல்லா தான் இருக்கிறாங்கன்னு கீழே வசனத்தை வாசிக்கலாமே.
பர்வதத்தில் இருக்கிற தேவனுடைய மனுஷனிடத்தில் வந்து அவன் காலை பிடித்து கொண்டாள். அப்பொழுது கேயாசி அவளை விலக்கிவிட வந்தான். தேவனுடைய மனுஷன் அவளை தடுக்காதே, அவள் ஆத்துமா துக்கமாயிருக்கிறது, கர்த்தர் அதை எனக்கு அறிவியா அறிவியாமல் மறைத்து வைத்துள்ளார் மறைத்து வைத்தார் என்றான்.
ஹல்லேலூயா. அவ ஆத்துமா துக்கமா இருக்கிறது. நம்மளுக்கு எதிர்பட்டு வருகிற எல்லார் மனுஷரிடத்தையும் நம்ம குறைகளை சொல்லும் போது அது வந்து விடுதலையே கிடைக்காது. அப்போ எலியாசருடைய அந்த ஊழியக்காரன் வந்து கேட்குற வேலையில எல்லாம் நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் ஊழியக்கார பாத இடத்துல போயிட்டு என் அவ ஆத்துமா என்ன பண்றா, துக்கம் கொண்டு இருக்கிறது என்று சொல்லிட்டு அந்த ஊழியக்கார கண்ணுக்கு மட்டும்தான் தெரிகிறது. அப்போ நம்மளோட வேதனை, துக்கம், கண்ணீர் யாருக்குன்னா நம்மளை அழைத்த பரமபிதாவுக்கு தெரியும். அது யார் மூலியமா வெளிப்படுத்துவார்னா ஊழியக்காரர் மூலியமா அது என்ன பண்ணுவாருன்னா கொண்டு போய் கர்த்தர் அதை எனக்கு அறிவிக்காமல் மறைத்து வைத்தார் என்று சொல்லி கீழ் வசனம் வாசிக்கலாமே.
அப்பொழுது அவள், நான் என் ஆண்டவனிடத்துக்கு ஒரு குமாரனை வேண்டுமென்று கேட்டதுண்டா? எனக்கு அபத்தம் சொல்ல வேண்டாம் என்று நான் சொல்லவில்லையா என்றாள். அப்பொழுது அவள் கேயாசியை பார்த்து, நீ உன் இடையை கட்டிக்கொண்டு உன் தடியை உன் கையில் பிடித்துக்கொண்டு வழியில் ஒருவனை சந்தித்தாலும் அவனை வினாவாமலும் உன்னை ஒருவனும் வினாவினாலும் அவனுக்கு மறுமொழி சொல்லாமலும் போய் தன் தடி அந் என் தடியை அந்த பிள்ளையின் முகத்தின் மேல் வை என்றான்.
ம்
பிள்ளையின் தாயோ, நான் உம்மை விடுகிறதில்லை என்று கர்த்தரின் ஜீவனையும் உம்முடைய ஜீவனையும் கொண்டு சொல்லுகிறேன் என்றாள். அப்பொழுது அவன் எழுந்திருந்து அவன் பின்னே போனான். கேயாசி அவர்களுக்கு முன்னே போய் அந்த தடியை பிள்ளையின் முகத்தின் மேல் வைத்தாள். ஆனாலும் சத்தம் இல்லை, உணர்ச்சியும் இல்லை. ஆகையால் அவன் திரும்ப திரும்பி அவனுக்கு எதிர்கொண்டு வந்து பிள்ளை விழிக்கவில்லை என்று அவனுக்கு அறிவித்தான்.
என்னவா போய் பார்த்தாங்க, அதை எனக்கு அடியத்தம்பா வையுங்கன்னு சொன்னாங்க. ஆனால் அவளுக்குள்ளே இருக்குது, ஏன் ஊழியக்காரன் வந்தாதான் இந்த வீட்டுக்கு ஒரு விடுதலை கிடைக்கும், இந்த வீட்டில் சுகம் உண்டாகும் என்று சொல்லிட்டு அந்த ஊழியக்காரன் வர வேண்டும், நான் விடுவதில்லை, கர்த்தர் ஜீவனை கொண்டு உம்முடைய ஜீவனை கொண்டு சொல்கிறேன் என்று அவள் என்ன பண்ணா, அவரோ அவளோடு கூட அவர் போகிற வேளையில இந்த இடத்துல நம்ம பார்த்தோம், போன இடத்துல நம்ம பார்த்தோம், என்ன பார்த்தோன்னா மெத்தை உண்டாக்குனா, அறையை உண்டாக்குனா, கட்டிலை உண்டாக்குனா, மேஜை உண்டாக்குனா, நாற்காலி உண்டாக்குனா, குத்து விளக்கை உண்டாக்குனா. அவ அவள் அறை ஒரு மேல் வீட்டில் ஒரு அறையை கட்டினதற்கு ஒரு நோக்கத்தை வந்து இப்போது நம்ம இதை வந்து வெளிப்படுத்தி கொடுக்கிறார். முப்பத்தி ரெண்டை வாசிக்கலாமே.
எலிசா வீட்டிற்குள் வந்தபோது இதோ அந்த பிள்ளை அவன் கட்டின் மேல் செத்து கிடந்தான்.
என்னவா மேல் வீட்டு அறை என்பதற்கு இங்கே என்ன பண்ண, அங்கே என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா, ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு எலிசா வீட்டுக்கு வந்தபோது வந்தபோது ஒன்றுச்சா, ரெண்டாவது வாசி
இதோ அந்த பிள்ளை அவன் கட்டிலின் மேல் செத்து கிடந்தது.
என்ன பண்ணாங்க, பிள்ளை கட்டில் மேலே செத்து கொண்டது, செத்து கிடந்தது. அப்போ அப்புறம் கீழே
உள்ளே போய் தங்கள் இருவருக்கும் பின்னாக அவன் கதவை பூட்டி கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செய்து.
கதவை பூட்டி அவ என்ன செஞ்சுட்டு வந்தா? அந்த கதவை பூட்டிட்டு வந்தா. இவர் என்ன பண்றாரு? அந்த கதவை பூட்டி தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணுங்க போகிறார். அதுக்கப்புறம்
கிட்ட போய் தன் வாய் பிள்ளையின் வாயின் மேலும் தன் கண்
தன் வாய் தன் பிள்ளையின் வாய் மேலும்,
தன் கண்கள் அவன் கண்களின் மேலும் தன் உள்ளங்கைகள் அவன் உள்ளங்கையின் மேலும் படும்படியாக
கண்கள் கண்கள் மேலையும், உள்ளங்கை உள்ளங்கை மேல் படும்படியாகவும்
அவன் மேல் குப்புற படுத்து கொண்டான்.
குப்புற படுத்து கொண்டார். அதுக்கப்புறம் என்ன ஆகுது?
அப்பொழுது பிள்ளையின் உடல் அனல் கொண்டது.
பிள்ளையின் உடலை அனல் கொண்டது. ஏன் இந்த ஏழு காரியத்தை வந்து அவ பரிசுத்தவான் தெரிந்த உடனே ஆறு காரியம் தான் வரும். அந்த பரிசுத்தத்தை வந்து சேர்த்தாதான் ஏழு காரியங்கள் வரும். ஏன் இந்த ஏழு காரியம்? ஏன் ஏழு முறை தும்பினார்? அந்த பிள்ளை எப்படி எழும்பிச்சு அந்த வாசிக்கலாமே.
அவன் எழுந்து அறை வீட்டில் அங்கும் இங்கும் உலாவி திரும்ப கிட்ட போய் அவன் மேல் குப்புற படுத்தான். அப்பொழுது அந்த பிள்ளை ஏழு தரம் தும்பி தன் கண்களை திறந்தான்.
ம்
அப்பொழுது அவன் கேயாசியை கூப்பிட்டு, அந்த சூனேமியாளை அழைத்து கொண்டு வா என்றான். அவளை அழைத்து கொண்டு வந்தான். அவள் அவளிடத்தில் வந்தபோது அவன், உன் குமாரனை எடுத்துக்கொண்டு போ என்றான்.
இதெல்லாம் தெரியுதே. அந்த பிள்ளை வந்து ஏழு தும் ஏழு முறை தும்பி எழுந்துச்சு. இதில் நம்ம தெரிந்து கொண்ட ஒரே ஒரு விஷயம் என்ன இருந்தனா, எப்படியாப்பட்ட சூழ்நிலை இருக்கும்போது உங்களுடைய காரியங்கள் ஊழியக்காருக்கு வெளிப்படுத்தினீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஜெபிப்பாங்க. இப்போ பிள்ளை செத்து விட்டுச்சுன்னா என்ன பண்ணுவாங்க? ஏதோ ஒரு சம்பவம், ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு போராட்டம் வரும்போது என்ன பண்ணுவோன்னா ஊரை கூட்டி ஆர்ப்பாட்டம் பண்ணி நம்ம வைப்போம். ஆனால் அவள் எதுவுமே பண்ணல. அவன் புருஷனு கூட பிள்ளை செத்து போச்சுன்னு கூட அறிக்கை செய்யலை. அவன் ஸ்ட்ரைட்டாக எடுத்து போயிட்டு அந்த பிள்ளையை எடுத்து போயிட்டு அந்த அறை வீட்டில் வச்சு பூட்டிட்டு எனக்கு இது தேவைன்னு சொல்லும்போது கூட அப்போ கூட புருஷன் விசாரிக்கல. பிள்ளை எப்படி இருக்குது, பிள்ளை இது மாதிரி வந்துச்சே, என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு கேட்கல. நீ ஏன் போக போகிற, இன்றைக்கி நான் அமாவாசையா இல்லை இன்றைக்கி ஜப்ப குடிக்க ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. இன்றைக்கி நம்ம வாழ்க்கையில சொல்லுவாங்க, சும்மா எதுக்கு சர்ச்சுக்கு போயின்னுக்கிற, இன்றைக்கி நான் ஞாயிற்றுக்கிழமையா, இது ஞாயிற்றுக்கிழமை தானே போனோம், எதுக்கு சும்மா போகிற அப்படின்னு சொல்லிட்டு அநேக ஜனங்கள் நம்மளை கேட்கறது உண்டு. ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், நீ என்னைக்கு சபையை நாடி நாடி வரியோ அங்கே ஒரு விடுதலை கர்த்தர் கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். அப்போ அந்த சகோதரி போகிறா. போன உடனே ஊழிய தம் ஊழியக்கார அந்த எஸ் எலிசாவுடைய ஊழியக்காரர் எதிர்பட்டு வருகிற வேலையில் அந்த ஊழியக்காரனு கூட அறிவிக்காம எஜமான அந்த ஊழிய எலிசா இடத்துல போயிட்டு சொல்லுகிற போதிலும் அந்த ஏழு காரைகளும் ஏழு தும்பி ஏழு அந்த அறை வீட்டுக்குள்ள கண்ணு வாய் அவருடைய படுத்து கொள்ளுதல் ஈட்டி ஈட்டு, அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணாங்க, அது எல்லாத்தையும் கொடுக்கறதுக்கு என்னதான், நீ ஊழியக்காரன் நம்பி எந்த காரியத்தை செய்கிறீர்களோ அது நிச்சயமாக ஆண்டவர் ஒருபோதும் கைவிடுவதில்லை, வெறுமையாக விடுவதில்லை. அப்போ கர்த்தருடைய ஊழியக்காரை எப்படி கனம் பண்ணனா இந்த சூலியம் இடத்துல நம்ம கற்றுக்கணும். ஒரு ஊழியக்காரர் வராருன்னா அந்த ஊழியக்காரர் வரும்போது என்னென்ன பண்ணணும்?
நம்ம நிறைய பேர் என்ன சொல்லுவோம்னா, நம்ம அவ வந்து குறையே எதுவுமே சொல்லலை. ஊழியக்காரர் வரும்போது எந்த ஒரு குறையும் சொல்லலை. ஆனால் அவ என்ன பண்ணுறா, அதுக்கேண்ட ஆயத்தங்களை பொடிச்சிட்டு ஊழியக்காருக்கு எனக்காக இவ்வளோ செய்கிறாளே, அவளுக்கு என்ன தேவை அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாருன்னா, அவரே கேட்குற வேலை கூட அவ வாயை திறந்து சொல்லலை. கூட இருக்கிற அந்த ஊழியக்காரர் என்ன சொல்கிறாருன்னா, இவளுக்கு பிள்ளை இல்லை, அவன் புருஷன் வயதே ஆயிடுச்சு, அவளுக்கு ஒரு நம்பிக்கை அற்றவளா, பிள்ளை கிடையாது, நம்ம பிள்ளைய அந்த சந்ததி கிடையாது என்று சொல்லுகிற நம்பிக்கை இழந்த போது தான் நீ தேவனை நோக்கி முறையிடுகிற வேலைகளை அந்த நம்பிக்கையை ஜீவனை கொடுக்கிறவர் தான் இந்த ஊழியக்காரர். நீங்கள் வருவீங்க சபைக்கு வரும்போது, என் வாழ்க்கை மாறவே மாட்டேங்குது, என் கடன் பிரச்சனை மாறவே மாட்டேங்குது, என் புள்ள மாறவே மாட்டேங்குது, என் மருமக மாறவே மாட்டேங்குது, என் ஏதோ ஒரு காரியத்தை வந்து நம்ம சொல்ல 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 என்ன பண்ணுவார்னா, அந்த காரியத்தை வந்து என்ன பண்ண மாட்டார், கர்த்தர் அதை கேட்டு ஒரு காரியத்தை மாற்றத்துக்குள்ள கொண்டு கொண்டு வருவார். ஆனால் ஊழியக்காரர்கிட்ட அறிக்கை செய்யும் போது அது கர்த்தர் அங்கீகரிப்பார், அதை பார்ப்பார். உனக்கு என்ன தேவை, என்ன காரியம் வேணும், என்ன பண்ணணும், உன் வாழ்க்கைக்கு என்ன தேவை இருக்கிறதுன்னு சொல்லிட்டு அதை பார்ப்பார். அப்போ வீட்டு வருகிற ஊழியக்காரனை இந்த மாதிரி செய்வீங்களா? அரை வீட்டை கட்டி மேஜை கொடுத்து அப்புறம் என்ன செய்வீங்க, கட்டில கொடுத்து போஜனத்தை கொடுத்து குத்து விளக்கேற்றி அப்படின்னு செய்யும்போது அது என்ன ஆகும், ஒரு மகிமையான காரியத்தை நம் தேவன் கொடுக்க வல்லவராக்கா. சரி, இந்த சூலேமித்தாளுடைய வாழ்க்கையில தேவன் செய்த நன்மையை நம்ம மறக்காதபடிக்கு இந்த ஒரு வாசனத்தை வாசித்து முடிக்கலாமே. நீதிமொழிகள் நாலு எட்டு.
நீ அதை மேன்மைப்படுத்து, அது உன்னை மேன்மைப்படுத்தும். நீ அதை தழுவிக்கொண்டால் அது உன்னை கனம் பண்ணும்.
என்னவா, நீ அதை மேன்மைப்படுத்து, அது உன்னை மேன்மைப்படுத்தும், அது உன்னை கனம் பண்ணும், உன்னை தழுவி கனம் பண்ணும். அப்போ நீ கர்த்தருக்காக நீ செய்கிற காரியங்கள் ஒருபோது அது மறப்பதில்லை, அது மறந்து விட்டுவது கிடையாது. அப்போது கர்த்தருக்காக நீ செய்கிற காரியத்தை அது கர்த்தர் பேசுவார். எங்கன்னா தேவராஜ்யத்தில் அது உன்னை கனத்துக்குள்ளே கொண்டு போய் நிறுத்த வல்லவராக இருக்கிறார். அப்போ கர்த்தருக்காக நம்ம எதை செய்கிறோமோ அது சோர்ந்து போகாதீங்க, உற்சாகத்தோடு செய்யுங்க. அப்போ கர்த்தருடைய ராஜ்யத்திற்கென்று நம்ம உழைக்கிறதோ இல்லை நம்ம ஏதோ ஒரு காரியத்துக்காக செய்யும் போது கர்த்தர் உங்களை கனம் பண்ணுவார். அப்போ கனம் பெற்ற ஸ்திரியாய் நம்ம தேவனை அழைக்கிறார். நம்ம கனம் பெற்ற ஸ்திரீகளாக இருக்கிற வேலையில கர்த்தர் நம்மளுக்கு அந்த ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். கண்களை மூடலாமே. பரிசுத்த தேவனே, கிருபையின் ராஜாவே, அப்பா உமக்கு நன்றி.